எல்லோருக்கும் வணக்கம். இலங்கையிலிருந்து கலை இலக்கிய மாத சஞ்சிகையாகிய ஜீவநதி என்னும் சஞ்சிகை பிரதம ஆசிரியர் பரணீதரன் அவர்களால் சிறப்பாக நடத்தப்படுகின்றது. இந்த சஞ்சிகையின் 250வது இதழாக ஈழத்து பெண் எழுத்தாளர்கள் சிறுகதை சிறப்பிதழாக அது வெளிவந்திருந்தது. அந்த சஞ்சிகையிலிருந்து பிரபல எழுத்தாளர் மண்டூர் அசோகா அவர்களுடைய வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்ற கதையுடன் இன்று கதை சொல்லும் நேரத்தில் இணைந்து கொள்கின்றேன். எல்லோருக்கும் அன்பு வணக்கம். வீழ்வேன் என்று நினைத்தாயோ. மரங்கொத்தி பறவையொன்று விடாமல் மரத்தை கொத்துவது போல அவளுடைய தலைக்குள் அந்த வார்த்தைகள் கொத்தி குடைந்து கொண்டிருந்தன. 2 நாட்களாய் வேலைக்கு போகாமல் லீவு போட்டு நின்ற போதும் தனிமையில் ஒதுங்கியிருந்து மனதை ஆறுதல் படுத்த முயன்ற போதும் அந்த வார்த்தைகளின் தாக்கம், அது ஏற்படுத்திய வலியை அவளால் மறக்க முடியாமல் இருந்தது. சின்ன சின்ன கல்லறியாய் ஆரம்பித்து பெரிய பெரிய பாறாங்கல்லாய் அவளை நோக்கி வீசப்பட்ட அந்த வார்த்தைகள் அவன் வாயிலிருந்து எப்படி வெளிப்பட்டன? அவை வெறும் வார்த்தைகளா? அவன் உள்ளத்தில் சிறுக சிறுக சேகரித்து வைத்திருந்த குரோத உணர்வின் ஒரு திரண்ட வடிவம் அது. சர்வசாதாரணமா வார்த்தைகளை வீசிவிட்டு ஒரு குற்ற உணர்வோ அனுதாபமோ இல்லாமல் எப்போதும் போல சாப்பிட்டு தொலைக்காட்சி பார்த்து நண்பர்களுடன் போனில் அரட்டை அடித்து குரட்டை விட்டு தூங்கி எழும் அவனை நினைக்க நினைக்க ஆத்திரம் எரிமலையாய் குமுறிக் கொண்டிருந்தது. 2 நாட்கள் 2 மாதங்களை கழித்துவிட்ட அவஸ்தையில் கரைந்து கொண்டிருந்தன. விவரம் அறியாத பிள்ளைகள் இருவரும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டு ஒடுங்கி போயிருந்தார்கள். அவர்கள் பசியால் வாடக்கூடாது என்பதற்காக எதையாவது சமைத்து அவர்களுக்கு ஊட்டிவிட்டு 2 நாட்களாய் அவள் பட்டினி கிடந்தாள். அவன் வேலைக்கு சாப்பிட்டு புறப்பட்டு போவான். வேலை முடிந்து அப்படியே அம்மா வீடு சென்று அம்மா அக்கா மாரின் ஆலோசனைகள் கேட்டுவிட்டு மாலையானதும் வீட்டுக்கு வருவான். அவள் சாப்பிட்டாளோ என்ற எண்ணத்துக்கு கூட அவனிடம் இருப்பதாக தெரியவில்லை. எண்ணமாய் உருகி உருகி அவள் பின்னால் திரிந்து அவளின் அலட்சியத்தை பொருட்படுத்தாமல் அவளில்லை என்றால் தனக்கு வாழ்வில்லை என்று நாடகமாடினான். எப்படியோ அவளுடைய பெற்றோரை வளைத்து போட்டு அவர்கள் மூலமாய் அவளுடைய மனதையும் மாற்றி ஆசை 60 நாள் மோகம் 30 நாள் கதையாக 2 பிள்ளைகள் பிறந்ததும் முரண்பாடுகள் தோன்றத் தொடங்கின.
உண்மையில் தங்களுக்குள் நடப்பது முரண்பாடுகளான பிரச்சனைகள் தானா? அவள் தனக்குள்ளேயே கேள்வியை கேட்டு விடை தேடினாள். இது ஒன்றும் முரண்பாட்டினால் ஏற்பட்ட பிளவில்லை. வீணான பிடிவாதம், முரட்டுத்தனம், அதற்கு மேலாய் அவனை பிடித்தாட்டும் சந்தேகம், இவற்றால் ஏற்பட்ட ஆதிக்க திமிர். அவனை பொறுத்தவரை வேலைக்கு போய் வருகின்ற பெண்கள் எல்லோரும் யாரோ ஒரு ஆணுடன் தகாத முறையில் நடந்து கொள்கிறார்கள். வீட்டோடு இருந்து குடும்பம், குழந்தைகள், கணவன் என்று எல்லோரையும் கட்டி ஆளுகின்ற பெண்கள்தான் மாற்று குறையாத தங்கங்கள், அவனுடைய சகோதரிகளைப் போல. நீ வேலைக்கு போக தேவையில்லை, பிள்ளைகள் 2 பேரும் கவனிப்பில்லாமல் கிடக்குதுகள், வீட்டோடு நின்று அதுகளை ஒழுங்காய் வளர்த்தெடுத்தா போதும். இது அவன் அவளை நோக்கிவிடும் அஸ்திரம். திருமணம் நடக்கும்போது அவள் வேலையில் சேர்ந்திருக்கவில்லை. பட்டப்படிப்பை முடித்து 2 வருடங்கள் வேலைக்காக காத்திருந்த போதுதான் அவன் விடாப்பிடியாக நின்று அவளை தன்னுடையவளாக்கி கொண்டான். முதலாவது குழந்தையும் பிறந்த பின்புதான் அவளுக்கு தனியார் வங்கி ஒன்றில் நியமனம் கிடைத்தது. பிள்ளையை அவளுடைய தாயிடம் விட்டுவிட்டு அவள் வேலைக்கு போய் வந்தாள். நல்ல சம்பளம், தன்னுடைய தேவைகள் எதற்கும் அவனிடம் கையேந்த தேவையில்லை. தாராளமாக செலவு செய்து மகிழ்ச்சிகரமாக காலம் கழிந்தது. இரண்டாவதாக மகள் பிறந்த பின்னர் தான் அவனுக்குள் இருந்து அந்த பூதம் தலையெடுத்தது. அவள் வேலைக்கு போய் வரும் வரை அவளுடைய தாய் பிள்ளைகளை பார்த்து கொள்ள வீட்டுக்கு வர வேண்டியிருந்தது. அம்மாவிடம் பிள்ளைகளை பொறுப்பு கொடுத்ததால் அவள் கவலை இல்லாமல் வேலைக்கு போக முடிந்தது. வங்கி வேலை என்பதால் குறிப்பிட்ட நேரத்துக்கு வீடு வர அவளால் முடிவதில்லை. சில வேளைகளில் 6, 6:30 மணி தாண்டிய பின்னரே வர வேண்டியிருந்தது. அப்படி வருகின்ற நேரங்களில் அவன் காரணமில்லாமல் அவள் மேல் சீறிப்பாய்வான். இந்த பிள்ளைகள் அனாதைகள் போல கிடக்குதுகள், நீ 8 மணிக்கு போய் 6:30 மணிக்கு பிறகு வீட்டுக்கு வர, பிள்ளைகளை பற்றி ஒரு கவலையும் இல்லை. அவள் சிரிப்புடன் கடந்து போவாள். பிள்ளைகள் ஒன்றும் அனாதைகள் போல் இல்லை, அம்மா நல்லா கவனிக்கிறா தானே. அவளுடைய இந்த சிரிப்பும் மௌனமும் அவனுடைய கோபத்தை கிளறிவிடும். உனக்கு வீட்டில் நிற்கிறத விட வேலைக்கு போறதுதான் சந்தோஷம் என்ன என்ற கேள்வியும் அடிக்கடி அவனிடமிருந்து புறப்பட்ட போது இவர் என்னத்தை மனசுல வச்சுட்டு இப்படி கதைக்கிறார் என்று யோசித்தாள். நல்ல சம்பளம் கிடைக்கிற வேலைக்கு போகாம வீட்டில் நிற்க சொல்றீங்களா என்று கேட்டால், உனக்கு சம்பளம்தான் பெருசா தெரியுது, பிள்ளைகள் பெருசில்லை என்பான். பிள்ளையத்தான் அம்மா பார்த்து கொள்றாவே, இவர் ஏன் இப்படி பிள்ளைகளை சாட்டாய் வைத்து என்னோட போட்டி போடுகிறார்?
அவளுடைய இந்த குழப்பத்துக்கு விடை ஒரு நாள் கடைக்கு போன போது கிடைத்தது. தனக்கு ஒரு உடுப்பு எடுப்பதற்காக சீலை கடைக்கு அவனுடன் போயிருந்தாள். அங்கு விற்பனையாளனாக நின்றவன் மாநிறமான வாட்ட சாட்டமான ஒரு இளைஞன். அவன் உடுப்புகளை எடுத்தெடுத்து போட்டு, இந்த கலர் உங்களுக்கு வடிவா இருக்கு மிஸ், இதுவும் சூப்பர் கலர், இல்லாட்டி இதை எடுங்க என்று ஒவ்வொரு கலராக காட்டிய போது அவன் இவளுடைய காலை மிதிக்க திரும்பி பார்த்ததும் லேசாக பல்லை கடித்து கொண்டிருந்ததை கண்டு திடுக்கிட்டாள். அதன்பின் கையில் அகப்பட்ட ஒரு உடுப்பை எடுத்து காசை கொடுத்துவிட்டு வெளியே வந்தாள். திரும்பி வரும்போது எதுவுமே பேசிக்கொள்ளவில்லை. வீட்டுக்கு வந்ததும் அவன் சீறி பாய்ந்தான். அவன் என்ன உனக்கு கலர் செலக்ட் பண்ணி தார, நீயும் பல்ல இழிச்சிட்டு நிற்கிறா, சகிக்கல்ல. இந்த சீற்றத்தை அவளால் சகிக்க முடியவில்லை. அப்போ அவன் அப்படி சொன்னதால என்ன வளைச்சு போட போறான், நானும் அவன்கிட்ட மயங்கிட்டேன் என்று பயம் வந்துட்டு. என்ன மனுஷர் நீங்க? அவள் சற்று காரமாகவே கேட்டாள். ஓ, இப்ப நானெல்லாம் மனுஷனாகவே தெரிய மாட்டேன் தான். வர வேற ஆம்பளையல்ற சகவாசம் கூடி போயிட்டு தானே. இப்படி அவன் வார்த்தைகள் நஞ்சு குலைத்து வந்தபோது அவன் மனத்தில் என்ன இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டாள். இந்த நச்சு விதை எப்படி அவன் மனதில் விழுந்தது என்று குழம்பி போயிருந்தாள். நான் வேலைக்கு போய் சில வேளைகளில் பிந்தி வருவது காரணமா, அல்லது வேலைக்கு போவதே தானா? இப்ப இருக்கிற வாழ்க்கை சுமையில எந்த சம்பளமும் பெரிய உதவி செய்யுதுன்றதை மறந்து இப்படி சந்தேகப்பட்டு ஏன் இவர் என்னை தன்னையும் வருத்தி என்னையும் நோக வைக்கிறார்? நல்ல சம்பளம் கிடைக்கிற வேலை, பிள்ளைகள் அம்மா பார்த்து கொள்றா, ஒருவேளை அக்காமாரின் தூண்டுதலாயிருக்குமோ? அவளுக்குள் சட்டென்று ஒரு ஞாபக மின்னல். ஒரு நாள் பேச்சுவாக்கில் அவனுடைய மூத்த அக்கா வேலைக்கு போகும் பெண்களை பற்றி கதைத்தது நினைவுக்கு வந்தது. வேலைக்கு போற பொம்பளையல்ற பிள்ளைகள் பாவங்கள், நல்லா கவனிப்பார் இல்லாமல் எத்தனை பிள்ளைகள் தங்கட தங்கட விருப்பத்துக்கு நடந்து கெட்டு போகுதுகள். இதை கேட்டு அவள் அப்போது மனத்துக்குள் சிரித்து கொண்டாள். கிணத்து தவளையல் என்றுதான் நினைக்க தோன்றியது. தங்களுக்கு வேலை கிடைக்கவில்லை என்பதற்காக வேலைக்கு போகும் பெண்கள் மீது இப்படி ஒரு பழியை போடுகிறார்களா? அவனுடைய இரண்டு சகோதரிகளும் வீட்டோடு இருப்பவர்கள். பல தடவைகள் முயன்றும் அவர்களுக்கு வேலை கிடைக்கவில்லை என்பதை அவள் அறிவாள். இதனாலோ என்னவோ வேலைக்கு போகும் பெண்கள் மீது எப்போதும் பொறாமைப்பட்டு கொண்டே இருப்பார்கள். எப்படி இருந்தாலும் இதற்கொரு தீர்வு வேண்டும் என்பதில் உறுதியானாள் அவள். ஆட்டை கடித்து மாட்டை கடித்து மனிதரையே கடித்த கதையாக இறுதியில் அவளுடைய நடத்தையிலும் சந்தேகப்பட்ட அவனுடன் எப்படி வாழ்வது என்று கேள்வி பூதாகரமாய் அவள் முன்னெழுந்தது.
2 நாட்களுக்கு முன் வேலை முடிய போகிற தருணத்தில் அவளுக்கு பக்கத்தில் கஷிய சீட்டில் இருந்த பெண் தடுமாறிக்கொண்டிருப்பதை அவதானித்தாள். என்ன நடந்ததென இவள் விசாரிப்பதற்கிடையில் அந்த பெண்ணே இவளிடம் வந்தாள். அக்கா, 5000 ரூபாய்க்கு பதிலாக 50,000 ரூபாய் யாருக்கோ கூட பே பண்ணிட்டேன் போல கிடக்கு, கணக்கு பேலன்ஸ் ஆகுதில்லை என்றாள் அழா குறையாக. எப்படி தேடியும் யார் பேரில் பணம் கொடுப்பதென்பதை கண்டுபிடிக்க முடியாமல் போயிற்று. இந்த கலவரத்தால அன்று வீடு திரும்ப தாமதமாயிற்று. வாசலில் காத்திருந்த அவள் கணவன் இவள் படியேறியதும், நேரத்தை பார் என்றான். அவள் பதில் சொல்லாமல் உடை மாற்றுவதற்காக அறையினுள் சென்றாள். அவள் பின்னாலேயே வந்தவன், ஏன் அங்கேயே படுத்து கிடக்கிறது? அவள் பின்னாலேயே வந்தான். ஏன் அங்கேயே படுத்து கிடந்து வரலாமே, இன்ற ஒரு குடும்பம் பிள்ளை இருக்கின்ற நினைவே இல்லை, கூட ஆறு நின்றவன் என்று அவள் தோளை பிடித்து அதட்டினான். அவள் திகைத்து போனாள். இவரா இப்படி கதைக்கிறார் என்று நிமிர்ந்து அவனை பார்த்தாள். சீ, இவ்வளவு தானா நீங்க என்று கேட்டாலே தவிர அவளுக்குள்ளே ஒரு தீச்சுவாலையே கொழுந்துவிட்டு எரியத் தொடங்கியது. அவள் அளவில்லை. அழுது தன்னை பலவீனமானவளாக காட்டிக்கொள்ள அவள் விரும்பவில்லை. இப்படியான கணவனுடன் இனியும் வாழத்தான் வேண்டுமா? இந்த கேள்வியே இப்போது விஸ்வரூபம் எடுத்தது. ஆத்திரத்தில் ஏதோ கதைத்து விட்டேன் என்று அவளிடம் வந்து ஒரு மன்னிப்பு வார்த்தை அல்லது சாப்பிட்டாயா, ஏன் சாப்பிடாமல் இருக்கிறாய் என்று ஒரு அனுதாபம், இதில் ஏதாவது ஒன்று போதும் அவள் உள்ளத்து தீயை அணைக்க. கதைப்பதையும் கதைத்துவிட்டு எதுவும் நடவாதது போல் நடந்து கொள்ளும் அந்த திமிர்த்தனம் அவளால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இடையில் ஒரு தடவை வந்து அம்மா இருவருக்குள்ளும் ஏதோ பிரச்சினை என்பதை ஊகித்தவளாய், ஆம்பளைகளோட போட்டி போட்டுட்டு நிற்கக்கூடாது பிள்ளை, நாம கொஞ்சம் அனுசரிச்சுத்தான் போகணும் என்று ஆலோசனை கூறிவிட்டு போயிருந்தாள். வேறு பிரச்சனை என்றால் அனுசரிச்சுட்டு போலாம் தான், இது என்ற நடத்தையில் களங்கம் கற்பிக்கின்ற பிரச்சனை அம்மா, இது காலம் முழுக்க தொடர்ந்துதான் போகுது என்று அம்மாவிடம் எப்படி சொல்ல முடியும்? மாலை 5 மணியையும் தாண்டி இருக்கும். வேலைக்கு போனவன் மூத்த அக்காவோடு வந்து இறங்கினான். அவளின் முகம் கடுகடு என்று இருந்தது. சமாதானப்படுத்த வருகிறாளோ என்றால் முகபாவனை இல்லை என்று கூறியது. ஏன் இப்படி பிடிவாதமா இருக்கிறா ராஜி? நீ வேலைக்கு போறது அவனுக்கு விருப்பம் இல்லையென்றா விட்டுட்டு இல்லை. சும்மா பிரச்சனையை பட்டு பட்டு பிள்ளை என்ற வாழ்க்கையை சீரழிச்சு போடாதீங்க.
வந்தவள் இன்னும் ஏதேதோ சொல்லிக் கொண்டிருந்தாள். இவள் ஒரு வார்த்தை கூட பதில் சொல்லவில்லை. பாத்தீங்களாக்கா அவளோட பிடிவாதத்தை? அவளுக்கு வேலை தான் பெருசென்றால் வேலையை கட்டி கொண்டு கிடக்கட்டும், நான் என்ற பாட்டை பார்த்து கொள்ளுவேன். அவனுடைய குரல் ஓங்கி ஒலித்தது. மௌனமாய் எழுந்த இவள் அறையினுள் போய் தன்னுடைய பொருட்கள் உடைகள் சிலவற்றை ஒரு சூட்கேஸினுள் அடைத்து கொண்டாள். பிள்ளைகள் இருவரும் அம்மா வீட்டுக்கு போயிருந்தார்கள். அவர்களுடைய உடைகள் சிலவற்றையும் எடுத்தவள் படியிறங்கி நடந்தாள். எங்க போறா ராஜி என்று உருமினாள் அவனுடைய அக்கா. எங்கேயோ போய் தொலைகிறன், அவர் அவர பாட பார்க்கட்டும். திரும்பி பார்க்காமல் தொடர்ந்து நடந்தாள் அவள். அந்த நடையில் தெரிந்த கம்பீரம் அவள் உள்ளத்து உறுதியை கூறாமல் கூறிற்று. மண்டூர் அசோகா அவர்களுக்கு மிக்க நன்றி.